GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மிதுன ராசிக்கு இந்த மாதம் நன்மையும் தீமையும் கலந்த மாதமா அமையும். ஆனா செப்டம்பர் 14க்கு மேல உங்களுக்கு யோகமா அமையும்னே சொல்லலாம். தொழிலிடங்கள்ல நீங்க பார்த்து எச்சரிக்கையை கடைபிடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஜென்ம குரு இருக்கிறதுனால. அதே சமயம் உங்களுடைய அஷ்டமாதிபதி பார்வையில உங்களுடைய புகழ்ஸ்தானம் இருக்கிறதுனால உங்களுடைய புகழுக்கு களங்கம் கற்பிக்க சிலர் முயற்சி பண்ணுவாங்க. அதனால எச்சரிக்கை கடைபிடிச்சு இருக்க வேண்டியது அவசியம். அதனால கூட பணிபுரியிற ஆட்கள்கிட்டையும் நீங்க எச்சரிக்கை கடைபிடிச்சு தான் ஆகணும். தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாக ஏற்படும். ஒரு சில பிரயாணங்கள் செய்து லாபத்தை ஈட்டக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பயணங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இது ஆகஸ்ட் 21க்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். 21ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய குடும்பத்துல உள்ள சலசலப்புகள் குறையும். ஸோ மகிழ்ச்சி கூடும். உங்களுடைய தகப்பன் சார்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில சலசலப்புகள் ஏற்படும். அதை நீங்க சாமர்த்தியமா சமாளிப்பீங்க. உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுக்கிற போக்கு அதிகரிக்கும். குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அவங்க கல்வியும் சிறப்பா இருக்கும்னே சொல்லலாம். செப்டம்பர் 11க்கு மேல அவங்களுடைய மந்த நிலை விலகும். தாயோடைய ஆரோக்கியம் செப்டம்பர் 11க்கு மேல மேம்படும்னு சொல்லலாம். தந்தையோடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். வாயு தொல்லை சம்பந்தப்பட்டதும் முதுகு சம்பந்தப்பட்ட வலிகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு சளி தொல்லை ஏற்படலாம். இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். மிதுன ராசிக்காரங்க திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த மாதம் நல்ல வரன்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால சில மன உளைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படுற மாதமா இது அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றதுனால அந்த உறவுல நீங்க எச்சரிக்கையை மேற்கொள்ள வேண்டியது நலம். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம். இந்த மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்ல நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நலம். அந்த தினங்கள்ல இரவு நேரங்கள்ல நீங்க தேவையற்ற பயணங்களை தவிர்க்கணும். இந்த மாதம் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி.